Good morning students. அந்த தாமரை நெக்கு இரண்டாவது வீடியோ இது. இந்த பாருங்கள், இப்போ நம்ம தைக்க போகிறோம். மார்க் இருக்கெல்லாம் போன வீடியோவில் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம தைக்க போகிறோம் ஃப்ரெண்ட் ஸ்டூடெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அழகா எனக்கு வீடியோ எடுக்க ஆள் இல்லை, அதனால் கஷ்டப்படுறேன், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க சரியா? ரெண்டு சைடு ஊக்கு குத்துனா தான் உங்களுக்கு திரும்பாமல் இருக்கும் மெயினாக, சரிங்களா? பொறுமையாக தைக்கணும். அப்படி கார்னர் வரும்போது கையில் சுற்றி சுற்றி தைக்கணும். ஒரு பூ தான் தைச்சிருக்கேன். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு பூ தான். ஒரு பூ தான் இப்போ நான் ஒன்று ரெண்டு மூணாவது ட்ரை பண்ணுறேன். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருன்னா வீடியோ எடுக்க வந்தாங்கன்னா நான் அழகாக உங்களுக்கு எடுத்து போடுறேன். ரொம்ப நிதானமாக பொறுமையாக இந்த பூவை நம்ம தைக்கணும். அந்த பூ உங்களுக்கு எப்படி தைக்கிறதுன்னு தெரியல இல்லைங்களா? அது வந்து தைக்கிறதுக்கு தான் உங்களுக்கு இது இவ்வளோ கஷ்டம். நீங்கள் பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக பொறுமையாக தைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஆ அப்படி திருப்பி எடுக்கணும். தாமரை பூ தைக்கிறது ரொம்ப கஷ்டம்தான், இருந்தாலும் அதை நம்ம பார்த்து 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 பொறுமையாக செய்யணும்.
அடமழை இல்லை இல்லையா, ஸ்டூடெண்ட்ஸுங்க வந்து நிறைய வரமாட்டாங்க. அதனால் நம்ம பார்த்து பார்த்து இந்த தாமரை பூ வேலையை ஒரு நாளைக்கு வீடியோ எடுக்க சொல்லி உங்களுக்கு அழகாக போட்டு அனுப்புகிறேன். இது வேறு கருப்பாக இருக்கா, உங்களுக்கு சரியாக வேறு தெரியாது. அழகா பாருங்கள் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட் கருப்பாகவே இருக்குது, கடவுளே தெரியவே இல்லை. பாருங்கள், தெரியுதா இல்லையா? தைச்சிருக்கிறது தெரிலல்ல. சரி பாருங்கள், கொஞ்ச நாள் பாருங்கள். ஆ இப்போ இதை நம்ம கட் பண்ணுறோம், பின்னெல்லாம் எடுத்துட்டு இங்கே பாருங்கள். இப்போ இதை நம்ம கட் பண்ணுறோம். இங்கே பாருங்கள், அழகாக கட் பண்ணிட்டு பாருங்கள் பாதி இந்த சைடு. இப்போ அதான் துணி வேறு துணி நம்ம வந்து இந்த கழுத்து போட்டிருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த இந்த இதுக்கு அட்ஜஸ்ட் பண்ணுங்கள். அடுத்த இது அழகாக உங்களுக்கு இங்கே பாருங்கள், அதை கட் பண்ணி எடுத்தோன்னே எப்படி இருக்குது பாருங்கள். சரியா, கழுத்து கட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், தாமரை கழுத்து. சரியா, இங்கே பாருங்கள், துணி வச்சு அட்டாச் பண்ணி நம்ம கட் பண்ணிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டூடெண்ட், இதில் இப்போ கட் பண்ணுனதில் நம்ம அர்க்காத் பண்ணணும். எதை பண்ணணும்? இந்த கார்னரையாக அர்க்காத் பண்ணணும். இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள், இந்த கார்னரையாக அர்க்காத் பண்ணணும். அப்படி கார்னரையாக அர்க்காத் பண்ணணும்.
ஐயோ, இந்த துணி கலர் வாங்கினது எனக்கு பெருசாக பெரிய கஷ்டமாக இருக்குது. சாரி, இந்த கலர் எனக்கே கண்ணு தெரில, உங்களுக்கெல்லாம் எப்படி தெரிய போதும். சாரி சாரி, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. எனக்கே ஒன்றும் தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டூடெண்ட் இங்கே பாருங்கள், ரொம்ப கஷ்டப்படுறேன். சரியா? இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணியாச்சு. பார்த்து பார்த்து இதை நல்லா கட் பண்ணாதான் திரும்பும். நல்லா வளைவு வரலையும் கட் பண்ணணும். இந்த கருப்பு துணி தான் எனக்கு வந்து கொஞ்சம் உங்களுக்கு தெரியல. இங்கே பாருங்கள். சரி, நெக்ஸ்ட்டு வேறு கழுத்து துணியில் இதை வந்து பார்த்துக்கங்க. இன்னும் ஒன்று நம்ம நெக்ஸ்ட்டு வேறு துணியில் நல்லா நீட்டாக ஆ இதே கழுத்தை இன்னொரு முறை நான் போடுறேன். இல்லை கார்னர் வரலையும் கட் பண்ணால் தான் இதை திருப்ப முடியும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதை நம்ம கார்னர் வரலையும் திருப்பினா தான் திருப்ப முடியும். இங்கே பாருங்கள், துணி வச்சு தச்சு திருப்பி எல்லா ஹோல்ஸும் போட்டாச்சு. இனி நம்ம திருப்பி தைக்கணும், அவ்வளோதான். இங்கே பாருங்கள், அப்படி திருப்பி ஃபுல்லாக நம்ம திருப்பி இப்போ இந்த கண்டினியூ வீடியோ நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம திருப்பி இதை தைக்கலாம் அடுத்த வீடியோவில். சரிங்களா? Okay students, next video.